கோவையில் துவங்கியது ஆசியா நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆசியா ஜுவல்ஸ் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான முக்கிய கண்காட்சியாக திகழ்கிறது. கண்காட்சியை கோவை கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இயக்குனரும் செயலாளருமான முனைவர் சி ஏ வாசுகி அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். கௌரவ விருந்தினராக நேரு கல்விக் குழுமத்தின் இயக்குனர் டாக்டர் முரளிதரன் பங்கேற்றார். இக்கண்காட்சி கோவை ரேஸ்கோர்ஸ் தாஜ் விவாண்டா ஹோட்டலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி பத்தொன்பது துவங்கி இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய நாட்களில் காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடக்கிறது. எப்போதும் வந்திராத தனித்துவமிக்க தங்க நகைகள் இந்த கண்காட்சியில் இடம்பெறுகிறது. அகில இந்திய அளவில் முன்னணி கைவினை கலைஞர்கள் உருவாக்கிய நகைகள் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். கோவையில் மிக அருமையான தங்க நகை கண்காட்சியான இதில் விழா காலத்திற்கும் திருமணங்களுக்கும் நகைகளை இங்கு வாங்கலாம், முன்பதிவும் செய்யலாம். சிறந்த முறையில் வடிவமைக்கப்பட்ட இந்த நகைகளை வாங்க நேர்த்தியான இடம். சர்வதேச தரம் வாய்ந்த நகைகளை தென்னிந்திய அளவில் இந்த கண்காட்சி இடம்பெற செய்துள்ளது. மும்பை, பெங்களூர், டெல்லி, சென்னை மற்றும் கோவையில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் சொகுசான நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.